இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டுமென்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். 1 கொரிந்தியர் 1:10. தையற்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகளை தைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய மகன் அருகில் இருந்து அவர் வேலை செய்வதையே பார்த்துக் கொண்டிருந்தான். தையற்காரர் ஒரு புது துணியை எடுத்தார். அதை அழகிய பளபளக்கும் கத்தரிக்கோலால் துண்டுகளாக வெட்டினார். பின்னர் கத்தரிக்கோலை கால் அருகே போட்டுவிட்டு துணியை தைக்கலானார். துணியை தைத்து முடிந்ததும் சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார். இதை பார்த்து கொண்டிருந்த மகன் அவரிடம், அப்பா, கத்தரிக்கோல் விலை உயர்ந்தது, அழகானது, அதை அலட்சியமாக காலடியில் போடுகிறீர்கள். ஊசி சிறியது, மலிவானது, ஆனால் அதை தலையில் குத்தி பாதுகாக்கிறீர்களே, அது ஏன் என்று கேட்டார். நீ சொல்வது உண்மைதான் என்றார் தையற்காரர். கத்தரிக்கோல் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது அல்லது பிரிப்பது. ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது. ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது, அவர் உருவத்தை வைத்து அல்ல என்றார். ஆம், என கருமையானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாமும் குடும்பமானாலும் சபையானாலும் வசிக்கும் இடங்களானாலும் வேலை செய்யும் இடமானாலும் சரி, நாம் கலகம் உண்டாக்கி பிரிவினை ஏற்படுத்துபவர்களாய் அல்ல, பிரச்சனைகள் மத்தியிலும் அவற்றை சுமூகமாய் பேசி சமாதானம் ஏற்படுத்தி சேர்த்து வைப்பவர்களாய் செயல்பட வேண்டும். நாம் கத்தரிக்கோல் போன்று பிரிவினைவாதியாய் இருக்கின்றோமா, அல்லது ஊசி போன்று சமாதானம் செய்து ஒற்றுமைக்கு வழி செய்து சேர்த்து வைக்கிறவர்களாய் இருக்கிறோமா என நம்மை சற்று நிதானித்து பார்ப்போம். பிலிப்பு சபையில் எயோதிக்கேயாள், சிந்திக்கேயாள் என்ற இரு பெண்கள் கருத்து வேற்றுமையுடன் காணப்பட்டனர். பவுல் மிகவும் கரிசனையோடு நல்மனம் பொருந்தி கர்த்தருக்குள் நிலைத்து வாழ புத்தி சொல்லுகிறார். மேலும் கருத்து வேறுபாடுகளே பிரிவினைக்கு காரணமாகிறது. கொரிந்து சபையில் காணப்பட்ட பிரிவினைகளை குலைவேயாளின் வீட்டார் மூலம் கேள்விப்பட்ட பவுல் அவர்களிடம், உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொன்ன போது கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா என கேள்வி எழுப்புகிறான். மேலும் கிறிஸ்தவ பணி குழுவாக செயல்படும் பணி. எனவே பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்த புத்தி சொல்லுகிறார்.
ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான வேலைகள் தேவனுடைய தோட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலக ஞானம் தேவனோடு ஐக்கியம் கொள்ள தேவையில்லை. சிலுவையின் உபதேசம் குடும்பத்தில், சபையில், சமுதாயத்தில் காணப்பட்டால் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். மாம்சமான மனிதனில் யார் பெரியவன் என்ற பெருமை தோன்ற அங்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். ஐக்கியம் ஒன்றே மேலோங்கி நிற்கும் என அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு கூறியதே நமக்கும் உரியதாய் காணப்படட்டும். ஆம் பிரியமானவர்களே, தேவன் இணைக்கிறார், ஒன்றாக்குகிறார். பிசாசானவன் பிரித்து பாழாக்குகிறான். எனவே தேவன் இணைத்ததை எதுவும் பிரிக்க இடம் கொடாதிருப்போம். சேர்ந்து எழுந்து கட்டுவோம். சாத்தானின் சேனைகள் சிதறுண்டு போகும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஆண்டவரே, சாத்தானின் ஆயுதமான பிரிவினையை தேவன் முறியடித்து அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஒற்றுமையை ஐக்கியத்தை எல்லா இடங்களிலும் நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்முடைய சந்தோஷத்தை நிறைவாக்கும் பொருட்டு அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, சகோதரர்களாகிய நாங்கள் ஒருமித்து வாசம் பண்ணக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.